நம்ம அன்புக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போது அன்புக்கு அடிபட்டது, அந்த திருமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கட்டையால் அடித்தது, நம்ம அன்பு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது எல்லாமே ஓகே தான். ஆனால் இப்போது ட்ரீட்மெண்ட் பார்த்து கடைசியில் அன்புவை காப்பாற்றியும் காப்பாற்றிடுறாங்க. ஆனால் டாக்டர் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கேட்டு இப்போது நம்ம மகேஷ் சாரே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா இப்போது டாக்டர் வந்துட்டு மகேஷ் சாரை கூப்பிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. அதே மாதிரி அன்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய நினைவுகள்லாம் அன்பு இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்கும்போது நம்ம மகேஷ் சாருக்கு சரியான அதிர்ச்சி. அதாவது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மறந்துருக்காரு, எந்த அளவுக்கு இழந்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் கண்முழிச்சு யார் யாருன்னு பார்த்து அடையாளம் சொல்லும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். ஆனால் அவருக்கு மெமரி லாஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே விஷயத்த நம்ம மகேஷ் சார் இருந்துக்கிட்டு அம்மா கொஞ்சம் மனசை வந்து பார்த்தீங்கன்னா திடப்படுத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அன்புவோட அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அன்புக்கு பழைய நினைவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட்டானா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இதை கேட்டதுக்கு அப்புறமா அன்போட அம்மாவுக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியாமல் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கதறி எழுந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட்.